ஒரு குட்டி கதை சொல்லிட்டா, என் நண்பனும் நானும் மதுரையில துள்ளுந்து ஒன்று வாடகைக்கு எடுத்துக்கிட்டு திருமலை நாயக்கர் மாளிகையை பார்க்க போனோம். இந்த மாளிகை ஆயிரத்தி அறுநூறுகள்ல கட்டி முடிக்கப்பட்டதாம்பா. ரெண்டு இருந்து தான், சொர்க்க விலாசம் ரங்க விலாசம் அப்படின்னு. இப்போ இந்த சொர்க்க விலாசம் மட்டும் தான் பாக்கி இருக்குது. சொக்கநாதன் நாயக்கர் சொக்கநாதன் நாயக்கர்னு ஒருத்தர் இருந்தாரு. அதாவது திருமலை நாயக்கரோட பேரன். அவரு என்ன பண்ணிட்டுக்கிறாரு, இந்த மாளிகையோட ஒரு பக்கத்தை இடிச்சு அதுல இருக்கிற பொருள்லாம் திருச்சி கொண்டு போயிட்டாரு. சொத்து தகராறு அப்படின்னாலே ராஜாக்கள் முதற்கொண்டு கூஜாக்கள் வரை ஒரே பிரச்சனை தான் போல இருக்குது. அவங்க குடும்ப பிரச்சனை நமக்கு எதுக்கு, நம்ம வந்த வேலையை பார்ப்போம். மாளிகை வாசலுக்குள்ள போனவனே வசீகரிக்கும் பிரம்மாண்டம். இது வந்து இந்தியா இஸ்லாமிய ஐரோப்பிய கட்டடக்கலையோட ஒரு கலவையாம். அதான் பாக்குறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருந்தது. இந்த அரண்மனை தான் சொர்க்க விலாசம் அப்படின்னு சொல்றாங்க. இதுல வந்து தர்பார் மண்டபம், அதாவது அரசவையும் நாடகசாலையும் இருக்குது. இந்த மாளிகையிலே பார்க்க பார்க்க வியப்பு கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த தூண்களும் அந்த மேல கூரையில இருக்கிற அந்த வடிவங்களும் தான் அற்புதமா இருக்கும்பா. இப்ப கட்டுற வீடுகள்லாம் உடனே விரிசல்கள் விழுறதும் ஓடுகள்ல ஓட்டை விழுறதும் பாலங்கள் கட்டினா பத்து நாள் படுத்துக்கின்றப்போ இந்த கட்டடங்கள்லாம் காலம் தாண்டி நிக்குது பாத்தீங்களா? சரி, அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே அந்த அரசவை நாற்காலி கிட்ட போனேன். அடேங்கப்பா, என்னமா இருக்குது நாயக்கர் ஐயா, எங்க நல்லபடியா தீர்ப்பு சொல்லுங்க ஐயா அப்படின்னு திருமலை நாயக்கர் உட்காந்து நியாயம் சொன்ன நாற்காலியா இருக்குமோ? ராஜாதி ராஜ, கராத்தே ராஜ, ஜிம் ராஜ, நல்ல மனசுக்கார ராஜ, எங்க ராஜேஷ் பாஸ்கரன் பராக் பராக் பராக். நாயக்கரே தீர்ப்பு சொல்லும் போது கொஞ்சம் நடுக்கத்தோட தான் நாற்காலி கிட்ட போவார் போல இருக்குது. ஆனா நம்ம ராஜேஷே கெத்தா போனா போலல்ல. தெய்வீக சிரிப்பையா உமக்கு. அந்த தர்பாருக்கு பக்கத்திலே கலை நிகழ்ச்சி நடந்துட்டு இருந்தது. என்னடான்னு கிட்ட போய் பார்த்தா ஒரு வெள்ளக்கார அம்மா தப்பாட்டத்துக்கு தப்பு தப்பா ஆட்டி இருந்தது. நாமா இப்படி பண்றீங்களேம்மா நீங்க, தப்பாட்டத்துக்கு தப்பு தப்பா ஆடுறது, இந்த ஆடுறான் பாரு அப்படின்னு ஆடினேன். யாரும் அதை குறுக்கால போறது அப்படின்னு ஒரு ஆட்டத்தை போட்டு அப்புறம் அந்த தப்பாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்காலாட்டம் எல்லாம் பார்த்துட்டு அவங்க கூட ஒரு புகைப்படத்தை எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் போனேன். இங்க இருக்கிற தூண்கள்லாம் எவ்வளவு பெருசு தெரியுமா? ஒரு நாலு பேர் சேர்ந்தாலும் ஒன்னா பிடிக்க முடியாத போல இருக்குது. அம்புட்டு பெருசு. அடேங்கப்பா. அதுக்கப்புறம் இந்த மேற்கூரையில இருக்கிற சில அழகான விஷயங்கள்லாம் பார்த்தேன். எப்படி இதெல்லாம் மேலே ஏறி கட்டியிருப்பாங்க? எழுபது ஏணி வச்சாலும் எட்டாவது போல இருக்குது. கொஞ்சம் கஷ்டம் தான் என்ன. அப்புறம் நம்ம நண்பருக்கு நாயக்கர் மாளிகையில நாயகன் மாதிரி படத்தை பிடிச்சி கொடுத்தேன். நிக்கிற பாணியை பாத்தீங்களா? மணிரத்னம் தேடுற அடுத்த கதாநாயகன் இவரா இருப்பாரோ? அதுக்கப்புறம் தான் அந்த அதிசயத்தை பார்த்தேன். இது பல இடங்கள்ல பார்த்தேன், ஆனா இப்பதான் உங்களுக்கு காட்டுறேன். என்ன தெரியுமா? இந்த நம்ம கண்மணிகளோட கலை நயம். கழிவறைகள் முதற்கொண்டு கலை நயமிக்க இடங்கள் எல்லாத்துலயுமே பொறிச்சிருவாங்க தங்களோட பேரை. இயற்கை இடங்களை தான் குப்பையை கொட்டி இம்சை பண்றாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி கலை நயமிக்க இடங்கள்ல பேர்கள் எழுதி வச்சு கன்றாவி வேலை பண்றானுங்க. இவங்க எல்லாம் திருந்துவாங்கன்றீங்க? வாய்ப்பில்ல ராஜா. சரி, அப்படியே நாங்க ரெண்டு பேரும் ஒரு முன்னூத்தி அறுபதை போட்டு சில பல புகைப்படங்களை எடுத்துட்டு நாங்களும் எங்க பேரை எழுதி வச்சுட்டு ஓடி வந்துடலாமான்னு பார்த்தோம். அப்புறம் எங்களுக்கும் அந்த வீணா போன மானா சொன்னவங்களும் என்ன வித்தியாசம், அதனால விட்டு விட்டோம்.